தற்போதைய அண்மை செய்தியாக சென்னை விமான நிலையத்தில் இன்று ஒரே நாளில் எட்டு விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் அவதியாக இருக்கிறார்கள். சென்னையிலிருந்து டெல்லி, மும்பை, தூத்துக்குடி, ஹைதராபாத் நகரங்களுக்கு இயக்கப்படும் எட்டு விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதற்கு என்ன காரணம் என்பது குறித்து முறையாக எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் அகஸ்டின் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் அகஸ்டின், கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய.
வணக்கம் முரசொலி, சொல்றேன். சென்னை விமான நிலையத்தில் இன்று டெல்லி, மும்பை, தூத்துக்குடி, ஹைதராபாத் இடையே இயக்கப்படும் எட்டு விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதி அடைந்து கொண்டு இருக்கின்றனர். சென்னையில் இருந்து இன்று காலை எட்டு மணிக்கு மும்பை செல்லும் ஏர் இந்தியா பயணிகள் விமானம், காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு டெல்லி செல்லும் ஏர் இந்தியா பயணிகள் விமானம், காலை பத்து பத்து மணிக்கு சென்னையில் இருந்து தூத்துக்குடி செல்லும் ஸ்பைஜெட் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம், இன்று இரவு எட்டு நாற்பது மணிக்கு சென்னையில் இருந்து டெல்லி செல்ல வேண்டிய ஏர் இந்தியா பயணிகள் விமானம் ஆகிய நான்கு புறப்பாடு விமானங்கள் இன்று திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் ஹைதராபாத்தில் இருந்து இன்று அதிகாலை ஒன்று நாற்பது மணிக்கு சென்னைக்கு வர வேண்டிய ஸ்பைஜெட் ஏர்லைன்ஸ் விமானம், டெல்லியில் இருந்து காலை ஒன்பது ஐந்து மணிக்கு சென்னை வர வேண்டிய ஏர் இந்தியா பயணிகள் விமானம், தூத்துக்குடியில் இருந்து பகல் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை வர வேண்டிய ஸ்பைஜெட் ஏர்லைன்ஸ் விமானம் இன்று இரவு ஏழு பத்து மணிக்கு டெல்லியில் இருந்து சென்னை வர வேண்டிய ஏர் இந்தியா பயணிகள் விமானம் ஆகிய நான்கு வருகை விமானங்களும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. இன்று ஒரே நாளில் எட்டு விமானங்கள் சென்னை விமான நிலையத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதில் ஐந்து விமானங்கள் ஏர் இந்தியா விமானங்கள், மூன்று விமானங்கள் ஸ்பைஜெட் விமானங்கள். இந்த விமானங்கள் ரத்துக்கு என்ன காரணம் என்று இதுவரை முறையாக எந்த அறிவிப்பும் செய்யவில்லை. ஆனால் நிர்வாக காரணம் என்று ஒரே வரியில் பதில் கூறுகின்றனர். இதேபோல் சென்னை விமான நிலையத்தில் ஒரே நாளில் எட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி கொண்டு இருக்கின்றனர். முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி அகஸ்டின்.